இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட போகுது, இனி வந்த காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலங்களாக மாறி எதிர்காலம் எப்படி சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றத்தாழ்வுகளை அதிகமாக அனுபவித்தவங்க நீங்கள் தாங்க. ஒரே நிலைப்பாட்டில் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கை போகலை. ஒரு வாட்டி பார்த்தா ஏறுமுகமாக இருக்கும், சரி நம்ம வாழ்க்கை அப்படியே செட்டில் ஆகிடும்னு நினைக்கும் பொழுது ஒரு இரக்கம் ஏற்படும். இரக்கம் ஏற்படுதேன்னு பார்த்து நம்ம ரொம்ப பயந்தாலும் ஏற்றம். அதை போல் ஏற்றத்தாழ்வுகளுடனேயே பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மகர ராசி. அது ஏழரை சனி அப்போ கொஞ்சம் அதிகமான பாதிப்புகளை சுமந்தவங்களும் நீங்கள் தான். கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதன்னாலும் அவரோட பாதிப்பு கொஞ்சம் அதிகப்படியாக உங்களுக்கு செயல்பட்டுடுச்சு. அது வந்து எல்லா இடங்களிலும் உங்களுக்கு சூழ்நிலை கைதி போல மாறி எல்லா பிரச்சனையும் சுமந்துக்கிட்டே இருந்தீங்க. அந்த இடம் ஃபுல்லாக இறக்கமாகவே இருந்துருச்சு. நீங்களும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா, இந்த இடத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுவோம்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையேன்னு பல நேரங்களில் உங்களையே நீங்கள் மனதார வருத்திக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறுமுகம் தாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு நிலைப்பாடு இல்லாமல் தான் ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்குது. இதுக்கு மேலே வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் தான், இறங்கு முகம் கிடையாது. இந்த புரிதல் இருந்தால் மகர ராசியை பொறுத்தவரையிலும் திட்டமிடலோடு உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இப்போ அமையுங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலும் உங்களுடைய நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க, அதை செயல்படுத்த முடியாமல் சிக்கி தவிச்சவங்க நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா ரொம்ப எளிமையாக இருப்பீங்க, எல்லா இடத்துலையும் எளிமையாகவும் அமைதியாகவும் எல்லா இடத்துலையும் ஒரு நியாய தர்மம் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால பல சூழ்நிலைகளில் உங்களை துன்பம் மட்டும்தாங்க ஆட்கொண்டிருக்கு. நிறைய நேரம் ரொம்ப நியாயமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். அதை போல் நிறைய சுமந்துருப்பீங்க. நீங்களே நினைப்பீங்க, தப்பு பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்களே, நாம் நியாயமாக தானே இருக்கோம், நம்மளையே படாத பாடுபடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நியாயத்திற்கு விலை இருக்குதுங்க, அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. இறைவனோட அனுகிரகம் அது உங்களுக்கு கிடைக்குங்க. காரணம் இல்லாமல் எது ஒன்றும் நடக்கலை. அந்த புரிதல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எளிமையாக எடுத்துக்கிட்டு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிட்டே இருக்கலாம். வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பிரச்சனை வரும்பொழுது வலிகளை தாங்குனீங்க, கரெக்டு. இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. முயற்சிகள் எல்லாம் பலிக்க போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க.
உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அவ்வளோ பலன் இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல்களை நீங்கள் பல மடங்கு அனுபவிக்க போகிறீங்க. கஷ்டம், சந்தோஷம் இல்லை, எல்லா இடத்துலையும் ஏமாற்றம், தோல்வி, இதையே நினச்சி நம்ம காலத்தை ஓட்ட முடியாது. அத்தனையும் நடந்துடுச்சு, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னுட்டு நடக்க போகிறது என்னன்றதை ஆலோசித்து அதன்படி செயல் பண்ணுங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. எவ்வளோ அவமானங்கள் இருந்தாலும் அடுத்த கட்ட நகர்வு இயற்கை நம்மளை மாற்றி வைக்குங்க. அதுதாங்க கிரகங்கள் நம்மளை வழி நடத்தி சென்றுட்டு போயிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் நமக்கு நல்ல வழியை தருதுன்னும் பொழுது அதை நாம் எப்படி ஏற்றுக்கணும், அதன்படி எப்படி செயல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக இருக்குது. கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டிற்கே ஒரு தோழியாக வந்து நான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை எளிமையாக சொல்கிறேன். கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, கிரக பலன்கள் உங்களுக்கு என்னென்ன கொடுக்குதுன்னுட்டு என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு எளிமையாக இதை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே போல் பெரிய பரிகாரங்கள்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவுலாம் இருக்காது. ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு எளிமையான பரிகாரம். இல்லை வீட்டிலையே இருந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு எளிமையான பரிகாரம். மகர ராசிக்காரர்கள் இயல்பாகவே பொறுமைக்கு சொந்தக்காரங்க. ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க, எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் கோவம்னு வந்துட்டா உச்சத்துக்கு போகும். அதே அளவிற்கு கோபம் உங்களுக்கு நேராக உச்சத்துக்கு போயிடும். அதனால தான் சில இடங்களில் உங்களிடம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். எல்லார்கிட்டையும் சொல்கிறது, மகர ராசிக்காரர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க கோபம் நியாயமான கோபமாக இருந்தாலும் அதிகப்படியாக இருக்கும். ஒருத்தவங்களை வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க திருப்பி யார்கிட்டையும் பேசவே மாட்டாங்க.
அவங்க எவ்வளவு நம்ம வந்து இறங்கி போனாலும் அவங்க இறங்க மாட்டாங்க. இதுதான் உண்மை, மகர ராசியின் இயல்பு. காரணம் என்னன்னா இவங்க ராசிநாதன் சனி பகவான். இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் தாங்க மகர ராசிக்காரர்கள் இருப்பாங்க. நியாயம், தர்மம், கரெக்டான சிந்தனை, இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்களாக இருக்கிறவங்க மகர ராசி. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சுப பலனாக தாங்க இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவங்க ஏழரை சனியில் படாத பாடுபட்டுட்டாங்க. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவானே இவங்களுக்கு கொஞ்சம் பாதகமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்திட்டார். நிறைய இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்கள், உடல் சோர்வு, உடல் ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் பல பேர் சந்திச்சிருப்பீங்க. வேலை இழப்பு அதிகமாக இருந்திருக்கும். பொருளாதார ரீதியாகவும் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அதே போல் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தோல்விகள், அவமானங்கள், இது எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இனிமேவும் என் வாழ்க்கை மாறாமல் தாங்க இருக்குது, அதே மாதிரியே தாங்க இருக்குது, ஏழரை சனி போயும் நான் இப்படியே தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க. ஏழரை சனி முடிந்த உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியாதுங்க. அதுலேருந்து படிப்படியாக தான் மாற்றம் தெரியும். இப்போ 1.5 ஆண்டு காலங்கள்னா ஆகுங்க. ஏன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல தான் மாற்றமும் வரும். உடனடியாக ஒரே நாளில் மாறாது. ஏன்னா ஒரு தண்ணியாக இந்தாண்ட இருந்து அப்படியே எடுத்து அண்ணாண்ட கொட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு துளியாகத்தான் மாறும். ஆனால் அது மாற்றம் உங்களுக்கு நிரந்தரமானதாக இருக்கும். எந்த சனி பகவான் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தினாரோ அதே சனி பகவான் மூலமாக இனி உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி தாங்க கொடுக்குறாரு. சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்கர பயிற்சியில் இருந்து இன்னும் பல மடங்கு இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை காட்டிலும் எல்லா காலமே உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. இந்த 2.5 ஆண்டு காலமே உங்களுக்கு சிறப்பு மிக்கதாகத்தான் இருக்குது. உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதே போல் நீங்கள் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது பாதியிலே நின்று போயிருக்கும், தடையாக இருக்கும். அந்த காரியங்கள் கூட இப்பொழுது எடுத்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் முழுமை பெறுவதற்கான காலமும் இருக்குது. அதில் இருந்து உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். உங்களுக்கு நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராரு. அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லை, ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்றவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இல்லைங்க அதிகப்படியாக ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிட்டேங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, மருத்துவ செலவு எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட உடனடியாக மருத்துவ செலவெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேக ஆரோக்கியம் ஏற்படும், வலுவு தெரியும், உங்களுக்கே தெரியும், ஒரு தெம்பாக இருக்க மாதிரி, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரியான சூழ்நிலை அமையுதுங்க. அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் அற்புதமான செயல்களை செய்ய சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறார்.
ஏன்னா உங்கள் ராசிநாதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு பாதகமாக இருந்துச்சுன்னு நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அவரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ சனியை போல் கொடுப்பது வேறு யாராலையும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாறிடும். அதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அதை நம்பினா தான் அதற்கான வழிவகைகள் ஏற்படும். குரு பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. அது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, ஒரு எலியும் பூனையுமா இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா காரணமே இருக்காதாங்க, ஒரு விஷயமே இருக்காது. என்ன பிரச்சனைன்னு யாருக்குமே புரியாது. ஆனால் டக்குன்னு ஒரு கோபம் வரும், சண்டை வரும். அதனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதுதான் இது நாள் வரைக்குமே மகர ராசிக்கு நடந்திருக்கும். ஆனால் இப்போ இதை தாண்டிலும் கொஞ்சம் அதிகப்படியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் மூலம் இருக்குதுங்க. ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமையெல்லாம் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு நிரந்தரமான ஒற்றுமைகள் இருக்குது. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வரன் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது. திருமண யோகம்லாம் இருக்குது. ஆனால் கரெக்டான வரனா, பொருத்தமானதா, குடும்பத்திற்கு ஏற்றவர்களா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து இப்போ திருமணம் பண்ணிக்கிறதுல எந்த வித தப்பும் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு பாக்கியமாக தான் இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீருதுங்க. முதல்ல தொழிலில் பிரச்சனை எக்கச்சக்கமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, தொழில் போட்டி. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய தொழிலில் வந்து போட்டி பொறாமை, உங்களை வந்து சரி பண்ண விடாமல் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து கூட இருந்துக்கிட்டே பிரச்சனை கொடுத்தவங்க, எதிரிகள் அதிகமாக ஆனது, எல்லாத்தையும் தடுக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை முழுமையாக கொடுக்கிறவரும் சூரியன் தான். அதே போல் உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம், மூதாதையர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பிளஸ்ஸிங் கிடைச்சா கூட நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே வராதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இப்போ வந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக எடுத்துகிட்டு போகிறது, எதாக இருந்தாலும் யோசித்து சிந்திச்சு செயல்படுறது, அதை மாதிரியான அமைப்பை இப்போ மகர ராசிக்காரர்கள் எளிமையாக எடுத்துகிட்டு போவீங்க. இதுக்கு காரணம் என்னென்னா புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், யோசிக்க வைக்கிறார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவு கிடைக்க வைப்பதற்காக உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறி தாங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறது, ஆடை ஆபரணங்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, ஆனால் இதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து போய் ஏதாவது வாங்கணுன்ற எண்ணங்கள் ஏற்படும். அதனால் நகை எடுக்கிறது, அதாவது துணிமணிகள் நிறைய எடுக்கிறது, அந்த மாதிரியான அமைப்பு. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் புதன் பகவான் மூலம் உங்களுக்கு நடக்குதுங்க. அதே போல் செவ்வாயும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழிகளில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் இப்போ ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும். இந்த சொத்து பிரச்சனை, அது எல்லாமே தீர்வதற்கான காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. ஏன்னா வீட்டில் அந்த இடம் பிரிக்கிறது, சொத்து பிரிக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையாகவே சிலருக்கு நடந்துட்டு இருந்திருக்கும் மகர ராசிக்கு. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் அமைதியாக இருந்தது மற்றவங்களுக்கு அது சாதகமாக ஆயிடுச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. ஆடம்பர செலவு செய்யக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. அதான் விரயம் இருக்குது, ஆனால் சுப விரயமாக இருக்குது. அதே போல் ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. அதிகமாக இப்போ பார்த்தீங்கன்னா பயணம் செல்லக்கூடிய ஆர்வம் ஏற்படும். அது சுற்றுலாவாக இருக்கலாம், ஆன்மீகம் வழியாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வருதுங்க. திடீர் பண வரவும் இருக்குது. ஏன்னா வந்து சுக்கிரன் நமக்கு சரியான அமைப்பில் இருக்காரு, சுக்கிரதசை சரியாக இருக்குனாலே நமக்கு பண வரவு இருக்குன்னு தானே அர்த்தம். இது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, உனக்கு சுக்கிரதசை அதனால தான் நீ வந்து இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கன்றுவாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் சரியாக இருந்தால் நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். திடீர் பண வரவாக இருக்கும். அது நம்ம எதிர்பார்த்ததாக கூட இருக்காது. நம்ம எதிர்பார்க்காமல் நடக்கக்கூடிய சில விஷயங்களாகவே இருக்கும். அதே போல் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல மகர ராசிக்காரர்கள் பேசுகிறீங்கன்னா அந்த இடத்துல மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரமானது உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே போல் ஆடம்பர வாழ்க்கைக்கு கொஞ்சம் மனசு வந்து ஏங்குற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது அது இதுன்னு ஏதோ ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். இருந்தாலும் பார்த்துக்கோங்க, அதை சரியாக ஒரு அளவோடு எதையும் ஒன்று செய்யறது நமக்கு பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு உங்களுக்கு தோணணும். ஏன்னா அளவுக்கு மீறி ஏதாவது நம்ம செய்யும் பொழுது சில நேரங்களில் அது நமக்கு தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துரும். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு மன அழுத்தமாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் செலவு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ராகு பகவானும் அதே போல் உங்களுக்கு விரயம் பண்ணக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்கார். எப்படியோ ஒரு விதத்தில் பொருளாதாரம் வந்தாலும் அதே அளவிற்கு செலவு இல்லை, அதை தாண்டி செலவு செய்யக்கூடிய அமைப்பாக மாறிடுது. அதனால நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் இந்த மாதிரி கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும். மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா சிலருக்கு இதெல்லாம் தெரியாததுனால தான் எதையாவது செய்கிறேன்னு செஞ்சுட்டு கடைசியில் பிரச்சனையாகி என்ன பண்ணோன்றதும் தெரியாது, எந்த இடத்துல என்ன தப்பு பண்ணோன்றதும் தெரியாது, இந்த மிஸ்டேக்லாம் பண்ணாமல் இருந்தால் நம்ம வந்து எளிமையாக தப்பிச்சிருக்கலான்றதும் தெரியாது. அப்போ என்ன குழப்பமாக இருக்கும் நம்மளுக்குள்ள. அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு தான் இந்த பதிவில் நான் அழுத்தமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு கேது பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. எதிரிகள் தொல்லை நீங்குது, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் தீருது, அரசாங்க உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் அரசாங்கத்திலேருந்து உதவி மட்டும் இல்லைங்க, அரசாங்க வேலைக்கு போகணும், அரசாங்கத்தில் நான் வந்து தொழில் பண்ணி முயற்சி பண்ணுறேன்றீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு உங்கள் ராசி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான். சனி பகவான் பெரும்பாலும் அரசாங்க உதவி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஒன்று.
இன்னொன்று, அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அரசாங்கத்திலேயே தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா எதுவாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பொருளாதாரமும் நல்லா இருக்குது, உடல்நிலையும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுவது, அந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் கவனம். அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுங்க. அதே போல் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு வலிமையை தருங்க. ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல் குலதெய்வத்தின் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. முருகன் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது எல்லா விஷயமே உங்கள் கைக்கு வரும். உங்கள் கைக்குள்ளே வரா மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்பட்டுடும். பலகீனம் எல்லாமே நமக்கு பலமாக மாறணும் அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கும் மகர ராசிக்காரர்கள் இறைவன் வழிபாடை செய்தாலே போதுங்க. பெரிய ஏதோ அந்த பரிகாரம் பண்ணுறேன் இந்த பரிகாரம் பண்ணுறேன்னு எதையும் போட்டு கவலைப்படுத்திக்காதீங்க. ரொம்ப காசு விரயம் பண்ணாதீங்க. எளிமையாக போங்க. நெய் தீபம் ஏற்றுங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. கூடிய விரைவில் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க.